இன்றைய நிகழ்ச்சியில் சத்திரிய சான்றோர் படை திரு ஹரிநாடார் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
வணக்கம். வணக்கம்.
மாமா பிளட் ரிலேஷன் வேணானே.
என்ன பிளட் என்ன பிளட் என்ன பிளட்?
உங்களுக்கு ரத்த பொரியல் போடணுமா?
போட்டு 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 போட்டு.
ஹரி நாடார். நாடார்னா
நான் பிறந்த ஜாதி நாடார் ஜாதி.
ஜாதிலியா பிறந்தீங்க?
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியும் இவத்த கேட்கலாமா வேணாமான்னு. Bad man.
ஜாதியில பிறந்தீங்களா அம்மா வயித்துல பிறந்தீங்களா?
டேய், அது யாருக்கும் தெரியாதா? It's highly confidential.
அப்பாவுடைய அப்பா நாடார்.
ஆறுமுக காளை நாடார். அவங்க அப்பா பேர் அப்பாவும் நாடார்.
அவங்களுக்கு முன்ன தெரியல.
அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியல பேர்.
நூறு வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்த உங்க தாத்தானோட அப்பன் பேரை உனக்கு தெரியல. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால எவனோ ஒரு ஆரிய வச்சுட்டு போன ஜாதி பேரை சொல்லிட்டு ஏன்டா அலையறீங்க?
இப்போ நமக்கு ஹரி பக்கத்துல நாடார் தேவையா?
கண்டிப்பா தேவை.
இந்த வார்த்தைய மாப்பிளை கேட்டிருந்தா காது ஜவ்வு பிய்யற அளவுக்கு காப்பியிருப்பான். பாரா நாயே, அங்க பாரா நாயே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் செங்கல்பட்டில் ஒரு சுயமரியாதை மாநாடு நடந்திருக்கு. அதுக்கு தலைமை யார் தெரியுமா? சவுந்தரபாண்டிய நாடார். இன்றிலிருந்து சவுந்தரபாண்டிய நாடாராகிய நான் சவுந்தரபாண்டியன், ராமச்சந்திர சேர்வையாகிய நான் ராமச்சந்திரன். இப்படி பல பேர் பேருக்கு பின்னாடி உள்ள ஜாதியை திறந்திருக்காங்க இன்னைக்கு.
இவன் காலை கழுவி அந்த தண்ணியை நீ குடி, அப்போது உனக்கு புத்தி வருதான்னு பாப்போம்.
என்ன அதுக்கு
சாதி பேர் யாரும் போடக்கூடாது. அப்படி போட்டா அவன் அயோக்கிய.
ஏய், அடுத்த ஜென்மத்திலேயாவது மனுஷனா போறங்கடா, போடா.
சாதி என்பது கொடிய நோய். அது நோய் மட்டும் இல்ல, மலம்ல மலம் அதோட மோசமானது சாதி என்பது.
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கல, அதே மாதிரி நீயும் கேட்டும் கேட்காத மாதிரி.
சாதி என்பது மலத்துக்கு ஈடு, புரியுதுங்களா? அந்த மலத்தை சுமந்துட்டு நம்ம நடக்கக்கூடாது.
சாதி உங்களுக்கு சாக்கடை மாதிரி, எங்களுக்கு சந்தன மாதிரி. ஏன்னா எங்க பரம்பரை அப்படி.
என்ன பெரிய பரம்பரை?
ஐயோ,
நீங்க மலமா பாக்குறீங்க, நான் அதை கிரீடமா நினைக்கிறேன்.
மலத்தை நீங்க லட்டுவா கூட பார்க்கலாம், அது உங்களுடைய விருப்பம்.
அண்ணா, சாதிங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கத்தான் செய்யும்.
பாரா நாயே, அங்க பாரா நாயே.
உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து ஜாதி பாக்குறாங்க.
ஜாதியா அப்படின்னா என்னன்னு கேட்பேன் நான்லாம்.
இல்ல ப்ரோ, பார்க்கல.
எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அந்த மாதிரிலாம் யாரும் பார்த்தது கிடையாது. இல்ல
இல்லைங்க, பாக்குறது இல்ல.
ஜாதி பார்த்து பழகவே மாட்டோம்.
இன்னைக்குள்ள
ஜாதி பார்த்து பழகிட்ட பழகவே மாட்டோம். ஜாதி என்று கேட்பவனே போடா சொல்லும் ஜாதி.
ஒவ்வொரு ஜாதியிலையுமே ஜாதி வேண்டான்னு சொல்றவன் தான் மெஜாரிட்டியா இருக்கான்.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே, போயிட்டான்.
இந்த பாருங்க, எவனா ஃபங்கு கிங்கு விட்டுக்கிட்டு தம் பேர் பக்கத்துல சாதி பொண்ணு சுத்தி நிப்பான்.
யார் அந்த நாதாரி?
வேற யாரு? நான்.
அதாவது இப்ப நான் பிறந்த சமூகங்கிறது உண்மையிலே உழைப்பால உயர்ந்த சமூகம்.
ஏதாவது
என்ன நீ உயர்ந்துட்ட எங்களை விட புடிங்க இங்க வாடா.
என்ன நீ புடுங்கிட்ட நீ?
எல்லா சமூகமும் உழைப்பால் உயர்ந்தவங்க தான்.
உயர்ந்த சாதியினர் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்திருந்தால் அவனே உழுது அவனே விளைச்சு அவனே விளைய வச்சு அவனே அறுத்து சாப்பிடுறான்.
சரி,
இப்போ நீங்க நாடார் இல்லையா, நீங்க என்ன பண்ண, இனிமே ஹாஸ்பிட்டல் போகும்போது நாடார் டாக்டர் நான் பார்ப்பேன், ஏன்னா நான் உயர்ந்த சாதி.
ஐயோ செத்துருவனே, சாவேண்டா. நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
மற்ற சமுதாயத்துக்கார நான் பார்க்க கூடாதுன்னு அப்ப நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா நானே பாராட்டுவேன்.
ஒரு கோடி கொடுத்தாலும் அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
மனுஷன் வந்து அவனுடைய பழக்க வழக்கத்துல ஒழுக்கத்துல நெறிமுறையில தான் நல்லவன் கெட்டவன் பார்க்கணுமே தவிர சாதி அடிப்படையில் பார்க்க கூடாது.
பத்து பேரோட மனசை திறந்து பேசி பாருங்க, சிரிச்சு பழகுங்க, அப்பதான் என்ன ஜாதிங்கிறது தெரியும், மனித ஜாதிங்கிறது புரியும்.
என் அடையாளத்தையும் என் பாரம்பரியத்தையும் அழிக்க சொல்றீங்க நீங்க, அதை எப்படி அழிக்க முடியும்?
என்ன பாரம்பரியம்?
ஆமா,
என்ன பாரம்பரியம்?
உன் பரம்பரை பத்தி எனக்கு தெரியாது. புதைச்ச பணத்தை தோண்டி காசு எடுத்து தின்ன பையன் தானே நீங்க.
பிறந்த சமுதாயத்தோட சரி,
தாத்தா விவசாயம் பண்ணாரு. விவசாயம் தானே பண்ணோம், ஏன் அதை விட்டுட்டீங்க?
அடுத்த ஜெனரேஷன் எங்க அப்பா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறாரு.
அதெல்லாம் அப்பா இம்ப்ரூவ்மெண்ட், தாத்தா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறாரு. உங்க பரம்பரை தொழில் விவசாய தொழில். நீங்க என்ன பண்ணீங்கன்னா பொத்திக்கிட்டு மூடிக்கிட்டு விவசாயம் பண்ணிருக்கணும். நீங்க ஃபைனான்ஸ் பண்றீங்க. ஃபைனான்ஸ் என்ன தொழில்? அடுத்தவனுடைய உழைப்பில் வாழக்கூடிய தொழில் தான் ஃபைனான்ஸ்.
ஏன்டா இப்படி திருடி போய்க்கிறிய?
மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
அவங்க ஏதோ கஷ்டத்துக்கு துன்பத்துக்கு துயரத்துக்கு உங்கள்ட்ட கடன் வாங்குவான். அந்த கடன் வாங்கிட்டு அவன் கொடுக்கும் போது அவன் குடும்பமே வயிறெறிஞ்சு அந்த பணத்தை திருப்பி கொடுப்பாங்க.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
என்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருக்கு கடை போய் என்ன தம்பி?
இப்போ ஆணவ படுகொலை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு.
ஆமா.
என்ன ஆமா? யாரு
ஜால்ரா தான்டா போடுவேன் நான், பெரிய சேர்த்து சிங்கு சிங்கு அடிச்சிட்டு என்கிட்ட வந்துக்கிட்டேன்.
நீ தான் நல்ல வேலையில இருக்கிறியப்பா, உனக்கு நல்ல பொண்ணா நாங்களே பார்த்து உனக்கு பிடிச்ச மாதிரி மனம் முடிச்சு வச்சு தரோம்னு சொல்லி அவங்க அந்த பையனோட நடவடிக்கைய தடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு உண்மையிலேயே கவின்குமார் உயிரோட இருந்திருப்பார்.
நீ சொன்ன கருத்தை ஒரு பேப்பர்ல எழுதி நல்லா சுருட்டி உன் சொருவிக்கோ.
இப்ப இப்படி வந்து நியாயம் பேசுற இந்த ஜென்மம் இருக்கு இல்லையா, இது வந்து அந்த சமூகம் கிடையாது, மாற்று சமூகம் தான்.
அட அற போத நாயே.
இருந்தாலும் ஏன் இப்படி பேசுதுன்னா, இந்த ஜாதி வெறி கும்பல் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை ஒரு புத்தி அப்படிங்கிறது வேற சமூகத்தில் திருமணம் பண்ணிடக்கூடாது.
நான் சொல்றேன், உங்க மனசுக்குள்ள படிஞ்சிருக்கக்கூடிய ஜாதி வெறி தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க.
நம்ம ஊர் பிள்ளைங்க வெளியூர் போவோம், எல்லாம் கலந்து நம்ம சாதி சுத்தம் கட்டு போவோம். இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. பழைய பழக்க வழக்கம் மாறக்கூடாது.
அதே சமூகத்தை திருமணம் பண்ணி அந்த சாதி பெருமை, அந்த நம்மளுடைய அடையாளம் அதெல்லாம் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான்.
உங்களோட கேவலமான ஜென்மம் இந்த நாட்டில் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களினுடைய கையிலிருந்து பட்டத்தை வாங்க மறுத்திருக்கிறார் ஒரு முனைவர் பட்ட மாணவி.
அன்றே சொன்ன நினைவிருக்கிறதா? பழிக்கு பழி வாங்குவன் என்று. எப்படி எமது திருவிளையாடல்?
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
டேய், ஆமா மாப்ள, நானா இருந்தா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துருப்பேன்.
ஏன் டிகிரி வந்து my degree, I choose my choice, யார்கிட்ட இருந்து வாங்கணும்னு.
செத்தரலாயா.
ஐ மீன் தமிழுக்கு தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிரா எதிரா செயல்படும் கவர்னரின் இதை தான் I want it was annoying. அதனால தான் நான் அவர்கிட்ட இருந்து வாங்க விருப்பப்படல. நான் திராவிட மாடலை பிலீவ் பண்றேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
பாமகவில் அன்புமணி ராமதாஸ் மற்றும் மருத்துவர் ராமதாஸ் இடையே ஏற்பட்ட அந்த உட்கட்சி விவகாரம் என்பது பல நாட்களாகவே பேசு பொருளாக இருந்தது.
உனக்கு எனக்கு இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீ எனக்கு பிள்ளையும் இல்ல, நான் உனக்கு அப்பனும் இல்ல. போடா வெளியே.
என்னடா நான் தப்பு பண்ணேன்? என்ன நான் தப்பு பண்ணேன்?
ஏதாச்சும் பண்ணேனா நான் நான் பாட்டு ஓரமா அப்பா பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க மேடம்ன்ற மாதிரி உட்காந்துருக்கேன். மாதிரி என்னென்னமோ பண்ணி எப்படியோ மாட்டி விடுறீங்க, பிரச்சனை இல்லை.
தர்மபுரியில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அன்புமணி தெரிவித்த கருத்திற்கு எதிர்வினையாற்றும் விதமாக
செருப்பாலே அடிச்சிருக்கலாம்.
மேற்கொண்டு இந்த மூஞ்சில கறி பூசுற மாதிரி இருக்கு. அப்பா போதும் போப்பா.
தற்போது தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்திப்பு சந்தித்து பாமக நிறுவனர் ஒரு விளக்கத்தை வழங்கியிருக்கிறார். இதில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் என்பது அன்புமணி மீது முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
போதுமியா, இந்த போலீஸ் குலைச்சதும் போதும், என் ப்ரமோஷன் குலைச்சதும் போதும். நான் எங்கிட்டாவது போய் புண்ணாக்கு வித்து பொழைச்சுக்கிறேன்.
அடிப்படையில் கட்சியினுடைய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய தலைமை பண்பையே அன்புமணி இழந்துவிட்டதாக குறிப்பிட்டு தன்னுடைய பேச்சை தொடங்கிய அவர்,
ஏ கிழவா, நான் கிழவனா? ஆமாடா, நீ கிழவன் தான்டா. நீ எவ்வளவு டார்ச்சர் பண்ண, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை சும்மா விட மாட்டேன்.
பல்வேறு இன்னல்களையும் இடர்பாடுகளையும் மக்களுக்காக பொறுத்து கொண்டதாக தெரிவித்திருந்தார்.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
ஐயா என்னை அடிப்படை உறுப்பினர் வந்து எடுக்க போறான்னு ஒரு பொய் சொன்னதும் அவன் நின்றான். நூறு பேர், எட்டு பேர் தான் வந்தான். அன்னைக்கே நான் செத்து விட்டேன்.
எங்க போற? உங்க அப்பா ஊஞ்சலாண்டிட்டு இருக்காரு, வாடா வேகமா போய் ஆட்டி விடலாம்.
இந்த கால அன்பு பண்ணி பிடிச்சி இந்த இந்த கால அந்த பக்கம் அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சிடணும். என்னால ஒன்றும் ரொம்ப நேரம் என்னால ஒன்றும் சொல்ல முடியல.
ஏழு பேரும் அழறாங்க, பிஜேபியோட கூட்டணி போகணும், பிஜேபியோட கூட்டணி போகணும்.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
நான் என்னால் ஒன்றும் ரொம்ப நேரம் என்னால் ஒன்றும் சொல்ல முடியல.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
அன்புமணியும் சௌமியாவும் காலை புடிச்சு அழுததுனாலதான் நான் பாஜக கூட கூட்டணி வச்சேன் அப்படின்னு பாமக நிறுவனர் ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
இந்த விஷயத்த எல்லாரும் காமெடியா சிரிச்சுட்டு கடந்தாலும் கொஞ்சம் வேற ஒரு கோணத்துல யோசிச்சு பார்த்தோம்னா பாஜக எந்த அளவுக்கு பிரஷர் பண்ணி இருந்தா ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இவ்ளோ பெரிய சண்டையை மூட்டி விட்டுருப்பாங்க.
திடீர்னு வீட்டை விட்டு வெளியே போச்சுன்னா சோத்துக்கு என்ன பண்ணுவ? நல்லா யோசனை பண்ணு. உன்னை விரட்ட போறதாக உங்க என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டான்.
சின்ன பையன் சின்ன பையன் சொல்லிட்டு ஏமாத்திட்டே இருக்கா. முதல்ல சொத்துல பாதிய வெட்டுறா.
வெட்டவா?
ஆமாடா,
முதல்ல ஒன்ன வெட்டுறேன்டா. பதினி பதினி.
என்ன நாரதா, வந்த வேலை முடிந்து விட்டதா?
முடிஞ்சிருச்சுண்ணே.
எப்படி எடப்பாடிக்கு கொடநாடு கொலை கொள்ள வழக்கு, அவரோட மகன் மேல இருக்கிற வழக்கையும் வச்சு மிரட்டி அதிமுக கூட கூட்டணி வச்சு இப்போ அதிமுக கட்சியவே ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்களே, அதே மாதிரி தான் பாமகவையும் குறி வச்சிருக்காங்க பாஜக.
மானங்கட்ட தாய், நாலு பேர் மூத்தத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
இப்போ அந்த எல்லா பிளானும் உடைஞ்சு போனதுனால கூடிய சீக்கிரம் அன்புமணி மேல இருக்கிற வழக்குகளும் பாஜக மூலமா வெளியே வர வாய்ப்பு இருக்குன்னு பாமக கட்சிக்குள்ளேயே பேசிக்கிறாங்க.
ஒற்றுமையா இருக்கிற குடும்பத்துக்குள்ள போக வேண்டியது, எதையாவது சொல்லி அவங்கள பிரிச்சு விட்டுற வேண்டியது, நீ சந்தோஷப்பட வேண்டியது, அதானே?
ஆனா ஒண்ணு, இந்த இடி, ஐடி, சிபிஐ ரைட அதுக்கப்புறம் ஒரு வழக்க வச்சு மிரட்டுறதுன்னு இதுக்கே இந்த கட்சிகள்லாம் செதறி சின்ன பின்னம் ஆகும் போது இத்தனை வருஷமா பாஜக காரனோட எந்த ஒரு அலட்டல் உருட்டலுக்கும் பயப்படாம ஒரு மாநில கட்சி களத்துல இறங்கி தேசிய கட்சியான பாஜகவை எதிர்த்து இப்ப வரைக்கும் விட்டு கொடுக்காம சண்டை செஞ்சுட்டு இருக்குதுன்னா அது ஒன் அண்ட் ஒன்லி திமுக மட்டும்தான்.
சாதாரணமா சொல்லுகிறார்கள். களவாணி பசங்களா, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்த மேடைகளை நின்று திமுக மேடைகள்ல நீயே ஒரு புறம்போக்காக இருக்கக்கூடிய நீயே ஒரு மேடை போட்டு மேடைகளை நின்று பேசக்கூடிய அந்த தெம்ப, அந்த திராணியை உனக்கு உருவாக்கி தந்த மண் இந்த திராவிட மண். மறந்துடாத. மூணு சமாச்சாரத்தை பேசினாங்க. எல்லாரும் பேசும்போது அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏம்பா உன் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, பேசாம தானே இருந்திருப்ப அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னதுதான். அங்க உட்கார்ந்து பாட்டில தூக்கி அம்மா மேல அடிச்சான்.
உன்னையெல்லாம் அடிக்கவே இல்லை, அலற. இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
பாமக நிறுவனர் ராமதாஸ் கூட்டிய மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை தொண்ணூறு சதவீத நிர்வாகிகள் புறக்கணித்தனர்.
என் பேச்ச மதிக்காம என்னை புறக்கணிச்சது எனக்கு அவமானமா இருக்கு.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
நூற்று எட்டு கட்சி மாவட்டங்களில் உள்ள நூற்று எட்டு மாவட்ட செயலாளர்களில் பத்து பேர், மாவட்ட தலைவர்களில் பனிரெண்டு பேர் மட்டுமே பங்கேற்றனர்.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
கட்சி ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் தெரியுமா ஆகுது? முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. முப்பத்தஞ்சு வருஷத்துல ஒரு முப்பத்தஞ்சு பேரை கூப்பிட முடியல. நீங்க ஒரு கட்சின்னு வச்சு நடத்திட்டு இருக்க, அந்த கட்சிக்கு தலைவர்.
நீ எல்லாம் பேச்சோட சரிடா, விளங்காதவன.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க?
வயசு தான் ஆச்சு, செத்து போய. ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
ஒரு பதிமூணு பேர் வச்சு கூட்டம் நடந்தா முப்பத்தஞ்சு ரூபாய் கட்சி நடத்துற வெக்கமா இல்ல?
ஊரு என்னை பார்த்து சிரிக்கிறத நினைச்சா எனக்கு அவமானமா இருக்கு.
அவமானமா இருக்கு, அவமானமா இருக்கு.
சாவேண்டா, நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
மக்கள் என் பின்னாலே வர முழுதும் வர மறுக்கிறார்கள், தயங்குகிறார்கள், ஏனோ தெரியவில்லை.
அவர் ஆரம்பிச்சோட நோக்கம் இந்த சமுதாய மக்களை காப்பாற்றுதான் அவர் ஆரம்பித்தார். ஆனால் அந்த அடிப்படையில் அந்த சமுதாய மக்களை அவர் காப்பாற்றல.
நீ எனக்கு ஓட்டு போடுவே? போட மாட்டேன். பொண்டாட்டி போடவே கூடாதுன்னு சொல்லிடுவேன்ல. நீ யாரு போடுவே? போடவே மாட்டேன். எங்கிட்ட வாங்கி தீக்கிற நாய்க்கு நீங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் ஓட்டு போடலனா அடுத்து போடுவானடா.
நம்மால் நம்மாலேயே காட்டி கொடுத்துட்டோம், நம்மால் நமக்கே ஓட்டு போடல.
நான் ஒண்ணுமே பண்ணலையாடா. அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க. நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
ஒரு காலத்துல ஐயா எப்படி வாழ்ந்தவர், கடைசியில சொந்த கட்சிக்காரன் சொந்த சாதிக்காரன்னு பதிமூணு பேர் தான் வர்றாங்க.
ஏய், அஞ்சே பேரா? பாக்கி பேரெல்லாம் என்னடா நீங்க?
அவ்வளவுதான்.
உங்களை நம்பி தேர்தலில் இறங்கினால்
கோவிந்தா கோவிந்தா. சரி, ஏன் இவங்கெல்லாம் வரல அப்படின்னாங்க, ஒட்டுமொத்தமா கட்சி வந்து அன்புமணியினுடைய கண்ட்ரோல்ல போயிருச்சு.
போயிடு அப்பா போ போடா அப்பா, நீ அவனோட சேர்ந்து நான் நாசமா போ.
ஆனா ஒரு எதிரிக்கு கூட அந்த நிலைமை வரக்கூடாதுங்க, எதிரிக்கு கூட அந்த நிலைமை வரக்கூடாது, ரொம்ப பாவம்.
யான் பிறக்க அருள் புரிவாய் என் தாயே, எனக்கு ஒரு வரம் தருவாய்.